விரதங்களே சிறந்தது சிவராத்திரி விரதம்னு சொல்லுவாங்க. அதுலயும் இப்ப வர்ற மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வர்ற விரதம் மகா சிவராத்திரி. அப்ப நம்ம விரதம் இருந்தா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். அதுதான் ரொம்ப விசேஷம். அதுவும் இல்லாம இது வந்து முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் வர்ற இது வந்து மகா சிவராத்திரி ரொம்ப அபூர்வமானது. இது இந்த மகா சிவராத்திரியில என்னென்ன சிறப்புன்னா
சர்வார்த்தி சித்தி யோகம்,
சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷ், மகா சிவராத்திரி, இந்த அஞ்சும் கலந்த சிவராத்திரி தான் இப்ப வர்ற சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள், முற்றோதர்கள் எல்லாமே நடைபெறும். யோகம், தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் எல்லாமே நமக்கு வந்து பன்மடங்கு அதிகரிக்கும். சவண நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியது. அந்த நாள்ல நீங்க எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் அது வந்து நல்லபடியா முடியும். மகா சிவராத்திரி வந்து நம்ம வந்து சனி பகவானையும் கும்பிட்டா நம்ம வந்து வழி நடத்தி போற சிவனையும் கும்பிடுறதுனால நமக்கு வந்து காரிய சித்தி, நவக்கிரக தோஷம் எல்லாம் நீங்கும். மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை வர்றதுனால நீங்காத துன்பம், தீராத வியாதி, நம்ம குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும், வாழ்வும் நல்லா சிறப்பா இருக்கும். மகா சிவராத்திரி நம்ம விநாயகரை அருகம்புல் போட்டு வழிபட்டா நமக்கு எல்லா காரியமும் நல்லபடியா முடியும். சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வழிபட்டா சவண நட்சத்திர வேலையில சுபயோகத்தை கொண்டு வரும். சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி அன்னைக்கு வர்றதுனால நம்ம வந்து நந்தி பகவானை கண்டிப்பா வணங்கணும். சர்வார்த்தி சித்தியோகம் வர்றதுனால நம்மளுடைய குலதெய்வத்தையும் மறக்காம கும்பிடணும். அத மாதிரி முன்னோர்களை பித்திருக்களை கும்பிடணும். பித்திருக்களுடைய தோஷம் நமக்கு எதா இருந்தா கண்டிப்பா நீங்கிடும். மகா சிவராத்திரி முழுசுமே முழிக்க முடியாதவங்க, நைட்ல இருந்து காலையில இருந்து முழிக்க முடியாது, கஷ்டமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு ஒரு இது இருக்கு. நிங்கோர் போற நேரம்னு ஒண்ணு இருக்கு. நைட்டு வந்து லெவன் தேர்ட்டிக்கு தொடங்குது, பதினொன்றரை மணிக்கு தொடங்கி ஒரு மணிக்கு முடியுது. அப்ப நீங்க அந்த நேரத்துல வந்து நீங்க சிவனை வந்து வழிபட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த முழு பலனும் கிடைக்கும். அதனால மறக்காம இந்த சிவராத்திரியை எல்லாருமே வழிபடுங்க, ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாம முந்நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி எல்லாமே கூடி வர்ற, எல்லா யோகமும் கூடி வர்றதுனால சிவனை வந்து நம்ம கும்பிட கும்பிட நமக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா அமையும்ன்றதை கேட்டுக்கிறேன். Saro story subscribe பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். Thank you friends.